SRI KANDA VILAS VIBUTHI குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ஒன்பதுல குரு வர்றது ரொம்பவே விசேஷமான ஒரு விஷயம்னு சொல்லி எல்லாரும் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஓடிப்போன ராஜாவுக்கு ஒன்பதுல குரு வந்துருச்சுன்னா போற இடமெல்லாம் சொந்த இடம்னு சொல்லுவாங்க. எட்டுல குரு இருந்துச்சுன்னா பொதுவாகவே தேவையற்ற சொல், தேவையில்லாத பழி, தேவையில்லாத அவமானம், அசிங்கங்களை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் உடஞ்சு போயிட்டேன் சார், இனிமேல் என்னால் எதுவுமே எஃபோர்ட் எடுக்க முடியல, இனிமேல் நான் என்னதான் பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் அத்தனை பேரும் புது ரத்தம் பாய்ச்சின மாதிரி அவங்களுடைய புதிய முயற்சி, புதிய சிந்தனைகள்ல பல சாதனைகளை செய்யக்கூடிய காலமாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதுக்கு காரணம், இந்த பீரியட்ஸ்ல ஒரு வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ண வேணாம். ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இன்னொரு வேலை உங்களுக்கு வருதுன்னா அந்த வேலையை நீங்க எடுத்துக்கலாம். திருமணம் சார்ந்த விஷயத்துல திருமண வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சி எடுத்தாங்கன்னா கல்யாணம் நடந்துரும். இண்டிபெண்டா அவங்க பல விஷயங்களை செயல்படுத்துவாங்க. எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்றாலும் சரிதான், தன்னைத்தானே செதுக்கி கொண்டு பல விஷயங்கள்ல பல தொழிலில் ஈடுபட்டு அவர்கள் சக்சஸா இருப்பாங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி முருகன் கோவில் இருந்தாலும் அந்த முருகனுடைய பாதத்தை இவர்கள் சரணடைந்து உங்க கையால ஒரு பூ அந்த முருகனுக்கு வாங்கி கொடுத்து.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு அஸ்ட்ராலஜர் அருண் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட வந்து Guru Athisara Peyarchi தொடர்புல நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
Guru Athisara Peyarchi விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகுது?
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாவது வீட்டுல மறைஞ்சிருந்த குரு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான ஒன்பதாவது இடத்துக்கு வரார். ஒன்பதுல குரு வர்றது ரொம்பவே விசேஷமான ஒரு விஷயம்னு சொல்லி எல்லாரும் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஓடிப்போன ராஜாவுக்கு ஒன்பதுல குரு வந்துருச்சுன்னா போற இடமெல்லாம் சொந்த இடம்னு சொல்லுவாங்க.
ஒன்பதுல குரு.
அந்த ஓடிப்போன ராஜான்றவர் யாருன்னா தன்னுடைய வழிகளையும் நாட்டை விட்டுட்டு ஓடி ஒரு இடத்துல ஒரு ஒரு ராஜா உட்காரும் பட்சத்துல இந்த ஓடிப்போன ராஜாவுக்கு ஒன்பதுல குரு வர்றது எதுக்காக சொல்லியிருப்பாங்கன்னா, வாழ்க்கையில் பல்வேறு வழிகளையும் கஷ்ட நஷ்டத்தையும் அனுபவிச்சு ஒரு ராஜா நாட்டை விட்டே ஒருவர் ஓடி சென்றாலும் கூட அவர் சென்று கால் பதிக்கக்கூடிய இடங்கள் அத்தனையும் அவருக்கு மிகப்பெரிய சொந்த இடமாக மாறும்ன்றது தான் அந்த ஐதீகம். அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல இந்த அஷ்டம குருவால பல்வேறு நெருக்கடிகளை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா எட்டுல குரு இருந்துச்சுன்னா பொதுவாகவே தேவையற்ற சொல், தேவையில்லாத பழி, தேவையில்லாத அவமானம், அசிங்கங்களை இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த காலத்துல சந்திச்சிருப்பாங்க. குறிப்பா அர்த்தாஷ்டம சனின்ற ஒண்ணு ஆரம்பிச்சதுல இருந்து கிட்டத்தட்ட பாஸ்ட் ஒரு ரெண்டரை வருஷமா விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பெருசா நிம்மதியை அனுபவிச்சிருப்பாங்களான்னா உண்மையை சொல்லணும்னா இல்லை.
அரிசி இருந்தும் பருப்பு இருந்தும் அறுசுவையோடு சாதம் இருந்தும் கூட கஞ்சி குடிச்சிட்டு படுத்து தூங்கக்கூடிய நிம்மதி இல்லை. பல பேர் வந்து குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்திருப்பாங்க. பல பேர் சொந்த ஊரை விட்டு வெளியில போயிருப்பாங்க. பல பேர் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கே மருத்துவ செலவுகள் பார்த்துக்கிட்டே தேவையற்ற மன உளைச்சல்களுக்குள்ள இருந்திருப்பாங்க. பல பேரை பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு கடைசியில இவர்கள் பாவியாகவும் நின்றிருப்பார்கள். அதற்கு காரணம் விருட்சிகம் அப்படின்றது பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருப்போம். தல விருட்சம். இந்த தல விருட்சம்ன்றது மழைக்கு ஒதுங்குறவங்க அங்க நிற்பாங்க, ஆலமரத்துக்கு கீழே வெயிலுக்கு ஒதுங்குறவங்க நிற்பாங்க. ஸோ தன்னுடைய தேவைகள் முடிந்ததுக்கு பிறகு அவர்களை அதே இடத்துல விட்டுட்டு இவங்க விலகி போயிருப்பாங்க. அப்ப கடந்த காலகட்டங்களில் அனுபவிச்ச ஏமாற்றத்துக்கும் துரோகத்துக்கும் ஒரு பெரிய தெளிவை தரக்கூடிய அடிப்படையில் இந்த ஒன்பதாம் இடத்து குரு அவர்களுக்கு நிச்சயம் மிகப்பெரிய நற்பலன்களை செய்ய போகிறது. குறிப்பா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்திராத ஒரு மிகப்பெரிய பணவரவும் ஒரு மிகப்பெரிய நல்ல செய்தியும் இவர்களுக்கு சத்தியமாக இந்த காலகட்டத்தில் வந்தே தீரப்போகிறது. முதல் பார்வையா உச்சம் பெற்ற குரு பகவான் தன்னுடைய ராசியை பார்க்கறதுனால ஒரு புதுவித தன்னம்பிக்கை, புதுவித தைரியம், புதுவித தெம்போடு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருடத்திற்கு பிறகு இவர்கள் அந்த ஒரு உணர்வை உணர்வார்கள். ஏற்கனவே நான் உடஞ்சு போயிட்டேன் சார், இனிமேல் என்னால் எதுவுமே எஃபோர்ட் எடுக்க முடியல, இனிமேல் நான் என்னதான் பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் அத்தனை பேரும் புது ரத்தம் பாய்ச்சின மாதிரி அவங்களுடைய புதிய முயற்சி, புதிய சிந்தனைகள்ல பல சாதனைகளை செய்யக்கூடிய காலமாக இருக்கும். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும். தூக்கம் இல்லைன்னு நினைச்சு வருத்தப்பட்ட கவலைகள் எல்லாமும் தீரும். மனதிற்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத கவலையும் பயமும் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும். அந்த சிக்கல்கள் அத்தனையும் தீரக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி குறிப்பா குடும்ப வாழ்வில் பல்வேறு விதமான அழுத்தங்களையும் பல வழிகளையும் அனுபவிச்சவங்களுக்கு அந்த குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி, குதூகலத்தை தரக்கூடிய அடிப்படையில் பல சுப நிகழ்ச்சிகளும் சுப செய்திகளும் இவர்களை வந்தடைய போகிறது. குறிப்பா மூணாவது இடத்தை குரு பார்க்கறாருங்க. மூணு குரு பார்க்கும் பொழுது புதுவிதமான தைரியம் உருவாகும். சகோதர வழிகள்ல ரத்த சம்பந்தமான உறவுகள்ல இருந்து வந்த பல பிரச்சனைகள் சரியாகும். அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனை இருக்கு, அல்லது அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள், அல்லது வேற ஏதாவது இப்ப அக்கா இருக்காங்க, தம்பி கல்யாணம் ஆகல, தம்பி இருக்காங்க, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகல, இந்த மாதிரியான பல கவலைகள் குடும்பத்துல இருந்துச்சுன்னா அவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை ஏற்படுத்தும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே விலகி சென்ற ஒரு உறவு தானா இவர்களை இந்த காலகட்டங்கள்ல தேடி வரக்கூடியதாக இருக்கும். நண்பர்களுக்குள்ள கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களுக்குள்ள இருந்து வந்த பல சிக்கல்கள் இவர்களுக்கு விலகி சாதக பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்க போகிறது. கடந்த காலகட்டங்களில் திருமண வாழ்க்கை முடிந்து கூட குழந்தை பேர் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்ட பல தம்பதியர்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக ஐந்தாம் இடத்து குரு பார்வை என்பது புத்தர பாக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய பரிபூரண அருளும் பூர்வ புண்ணியத்தினால் இவர்கள் செய்த அத்தனை நல்ல பலனுக்குரிய பல சுப செய்திகளையும் இந்த விருச்சிக ராசிக்கு இறைவன் கொடுப்பாருன்னே சொல்லலாம். ஒட்டுமொத்தத்துல கடந்த காலத்தில் இருந்து வந்த சவால்கள் கிட்டத்தட்ட அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சு இந்த ரெண்டரை வருஷத்துல நிறைய அடிபட்டு அடிபட்டு வந்துட்டோம் லைஃப்ல, ஒரு சேஞ்சே எங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி தவிச்ச விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்து குரு அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம்னே நம்ம சொல்லலாம்.
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும்?
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதுக்கு காரணம் பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான். ஸோ கேது பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல இடம் மாறலாமா அல்லது புதிய வேலைக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்லாம் பல சிந்தனைகளை தனக்குள்ளே ஏற்படுத்துவாங்க. இந்த பீரியட்ஸ்ல ஒரு வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு முயற்சி பண்ண வேணாம். ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா இன்னொரு வேலை உங்களுக்கு வருதுன்னா அந்த வேலையை நீங்க எடுத்துக்கலாம். அப்ப இங்க ஒரு காலை வச்சுக்கிட்டு அடுத்த காலுக்கு முயற்சி பண்ணுங்க. இதை எடுத்துட்டு வச்சா பெரிய விளைவுகளை சந்திக்கக்கூடிய நிலை இப்பொழுது வரும். அதே மாதிரி குறிப்பா தாயினுடைய உடல் நலத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தாயை நினைத்து நிறைய வருத்தங்கள் இருக்கும். தாய்க்கும் பிள்ளைக்கும் இந்த காலகட்டங்கள்ல ஆகாத ஒரு நேரம். ஏன்னா நாலாவது வீட்டுல சனியும் ராகுவும் இருக்கிறதுனால மனையில பல பேர்த்துக்கு உட்கார முடியாத சில சூழ்ச்சிகள்லாம் இந்த காலகட்டங்கள்ல ஏற்படும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வீடு சார்ந்து, மனை சார்ந்து, தொழில் சார்ந்து சில விஷயங்களில் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளை ஒண்ணுக்கு நாலு முறை யோசிச்சுட்டு அவர்கள் செயல்படுத்துவது நல்லது. வாகன போக்குவரத்து, நெடுந்தூர பயணம், இரவு நேர பிரயாணங்கள்ல கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். ஏன்னா இவங்க கார் எடுத்துட்டு போயிட்டு பார்க் பண்ணிட்டு போய் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள பக்கத்துல ஒரு டூ வீலர் கோடு போட்டு வச்சிருப்பாங்க. அவர்கள் இவர்களே கவனமாக இருந்தாலும் தேவையற்ற சில இடர்கள் இந்த மாதிரியான சூழல்ல ஏற்படும். அதுல கொஞ்சம் நிதானமாக இவர்கள் செயல்படுவது ரொம்பவே நல்லது.
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன மாதிரியாக இருக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலகட்டத்துல?
எட்டுல குரு இருக்கும் பொழுது நிச்சயமா இல்லற வாழ்க்கையில் பல சொல் படிகளை கடந்திருப்பார்கள். இவர்கள் தப்பே பண்ணாட்டியும் கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத ஒரு சொல் வந்திருக்கும், தேவையில்லாத ஒரு படி வந்திருக்கும், அல்லது தேவையற்ற ஒரு ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் எட்டுல குரு வரும் பொழுது சந்தித்திருப்பார்கள். ஆணா இருந்தால் அது பெண்களால் சந்தித்திருப்பார்கள், பெண்ணாக இருந்தால் ஆணால நிச்சயம் சந்தித்திருப்பாங்க. ஆனா ஒன்பதுல வரக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக அந்த வழிகள் அத்தனையும் துடைக்கக்கூடிய அடிப்படையில் இருக்கும். குறிப்பா திருமணம் சார்ந்த விஷயத்துல திருமண வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சி எடுத்தாங்கன்னா கல்யாணம் நடந்துரும். ஏற்கனவே உறவுகளால பாதிக்கப்பட்டு ஒரு தனிமரமா நான் நிற்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு புதிய துணை அமைவதற்குரிய வாய்ப்புகளை இறைவன் ஏற்படுத்துவார். அதே மாதிரி நீண்ட நாட்களா திருமணம் ஆகியும் இல்லற வாழ்க்கையில பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்காம ஒரு பற்று இல்லாதவே நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதியர்களுக்குள்ள அன்பும் அந்யோன்யமும் காதலும் பாசமும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இந்த பீரியட்ல இருக்கு. அப்ப திருமண உறவுகளை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த முயற்சி வேண்டுமானாலும் செய்யலாம், அது அவர்களுக்கு சாதகமாகவே இருக்கும்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கான கல்வி நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல எப்படி அமையும்?
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்த மந்தத்தன்மை விலகும். ஏன்னா ராசியின் மீது பதியக்கூடிய உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை என்பது இவருடைய ஜாதகப்படி புதிய சிந்தனைகளும் புதிய எண்ணங்களும் உருவாகும். இதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை முடிவெடுக்காம தடுமாறிக்கிட்டு இருந்தவர்கள் கூட முடிவெடுத்து சில காரியங்களில் வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குங்க. விரும்பிய துறையில இவர்களுக்கு சீட்டு கிடைக்கும். விரும்பிய போட்டித் தேர்வுகளில் எழுதி இவர்கள் மிகப்பெரிய மகுடம் சூடக்கூடிய காலம். புதிய முயற்சி எதுவாக வேண்டுமானாலும் மாணவர்கள் தயவு கூர்ந்து எடுக்கலாம். இந்த முயற்சி எது எடுத்தாலும் அவர்களுக்கு சக்சஸான ஒரு காலமாகத்தான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி காலம் அமையும்.
அதே போல பெண்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த adhisara guru peyarchi காலகட்டத்துல வந்து அவங்களுக்கான பலாபலன்கள் வந்து எப்படி இருக்கும்?
பெண்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி பெண்கள் கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்துல எந்த முயற்சி எடுத்திருந்தாலும் அவர்களுக்கு பெரிய தோல்விகள் மட்டும்தான் சந்திச்சிருக்கும். ஏன்னா சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாவது வீட்டுல சனி ராகுவும் கெடுத்துச்சு. அதற்கு அடுத்தது எட்டுல இருக்கக்கூடிய இடத்துல குருவும் கெடுத்துச்சு. வீட்டுல இருக்கிறவங்களும் நம்மளை நம்பலை, நம்ம நம்பி வந்தவங்களும் நமக்கு பெரிய அளவுல காயப்படுத்துறாங்க. அப்ப எந்த பக்கமும் போக முடியாம நம்ம ஒரு தடுமாறிக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு நினைச்சிட்டு பல பெண்கள் விருச்சிக ராசியில குமுறி இருப்பாங்க இந்த காலத்துல. ஆனால் இந்த adhisara guru peyarchi இண்டிபெண்டா அவங்க பல விஷயங்களை செயல்படுத்துவாங்க. எந்த உதவியும் கிடைக்கவில்லை என்றாலும் சரிதான், தன்னைத்தானே செதுக்கி கொண்டு பல விஷயங்கள்ல பல தொழிலில் ஈடுபட்டு அவர்கள் சக்சஸா இருப்பாங்க. ஸ்மால் ஸ்கேல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சவங்கலாம் ஒன்பதுல குரு வரக்கூடிய காலகட்டங்கள்ல ஒரு மூணு நாலு பிரான்ச்சை போட்டு செயல்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரே ஒரு நபரோடு தொடங்கப்பட்ட தொழில்கள் பத்து பேரை வச்சு வேலை பார்க்கக்கூடிய அமைப்பில் உருவாகுவாங்க. ஸோ ஒட்டுமொத்தத்துல பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு பொற்காலம் தான். அவங்க நினைக்கிற எல்லா விஷயங்களும் நடக்க போகுது.
அடுத்து நம்ம எப்பவும் கேட்கறது தான், விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கான பரிகாரம், அதே போல செல்ல வேண்டிய ஆலயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல.
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்தில் உச்சம் பெறக்கூடியவர் குருன்றதுனாலையும், ஸோ ராசிநாதன் செவ்வாய் அப்படின்றதுனாலையும் முருகப்பெருமானுடைய வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருக்கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரிதான், வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு குட்டி முருகன் கோவில் இருந்தாலும் அந்த முருகனுடைய பாதத்தை இவர்கள் சரணடைந்து உங்க கையால ஒரு பூ அந்த முருகனுக்கு வாங்கி கொடுத்து ஆறு அகல் தீபத்தை அறுமுக தீபமாக அந்த ஆறுமுக பெருமானுக்கு ஏற்றி இவர்கள் மனதார நினைத்து வழிபட இவர்கள் நினைக்கும் அத்தனை காரியங்களும் நிச்சயம் வெற்றியடையும்.
நிச்சயமாக. அதாவது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த Guru Athisara Peyarchi அப்படிங்கிறது அவங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து நன்மை தரக்கூடிய பலாபலன்களை செய்ய போகுது?
விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுல குரு வர்றதுனால அவர்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும் பொற்காலம் அப்படின்றதுனாலையும் தொண்ணூத்தி ஐந்து சதவீத பலன்களை இவர்கள் குருவினுடைய அதிசார பெயர்ச்சியால் நிச்சயம் அடைவார்கள்.
நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வெற்றியையும் சந்தோஷத்தையும் அவர்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரார்த்தனைகளும் கூட. இந்த தருணத்துக்கும் இந்த காணொளிக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி சார்.
நன்றிமா.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
SRI KANDA VILAS விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.